அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் இறைவனை நினைவு கூறுதல் தொடர்பான ஒரு சில மார்க்க நினைவூட்டுதல்கள் செய்திகளையும் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் தேர்வு செய்த சில முக்கியமான வாக்கியங்கள் உள்ள திக்ருகளை குறித்தும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை அல்லாஹுவை நெருங்குவதற்கு ஏராளமான வழிபாடுகளை இந்த மார்க்கம் இந்த மக்களுக்கு கற்றுத் தருகிறது. ஒரே ஒரு வழிபாடுதான் இருக்கிறது, இதை விட்டால் வேறு வழி இல்லை என்பதை போன்று இல்லாமல் தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள், ஹஜ் உம்ராக்கள், குரானை ஓதுவது, திக்ருகளை செய்வது என்று ஏராளமான வழிபாடுகளை இந்த மார்க்கம் காட்டித் தருகிறது. அப்படிப்பட்ட பல வழிபாடுகளில் அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது மிக பிரதானமான ஒரு வழிபாடாக இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் குரானில் பேசுகிறான், ஃபதுக்குருனி அதுக்குருக்கும், என்னை நீங்கள் நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைத்து பார்க்கிறேன். வஷ்குருலி வலா தக்ஃபுரூன், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக ஆகிவிடாதீர்கள். இந்த இறைவனை நினைவு கூறுதல் என்ற இந்த காரியம், நீங்கள் என்னை நினைக்கும் பொழுது நான் உங்களை நினைக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் அல்லாஹுவை என்ன நினைப்போம்? அவனுடைய ஆற்றலை, வல்லமையை, அவனுடைய அன்பை, கோபத்தை, அவனுடைய அறிவை, ஞானத்தை, அவனுக்கே உண்டான பண்புகளை நாம் நினைத்து பார்ப்போம். அல்லாஹுடைய அந்த ஆற்றலும் வல்லமையும் தான் நினைத்து பார்க்கப்படக்கூடியது. அல்லாஹ் நம்மிடத்துல என்ன நினைத்து பார்ப்பான்? நம்மகிட்ட ஆற்றல் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்று அர்த்தமான்னு கேட்டா இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரச்சனைகளை அவன் நினைத்து பார்ப்பான். அவன் நினைக்கிறான், அவனுடைய உள்ளத்தில் அந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிறான் என்றாலே அதை தீர்க்கிறான் என்று அர்த்தம். அப்ப நாம அல்லாஹ்வை திக்ரு செய்வதின் மூலமாகவே, நினைத்து பார்ப்பதின் மூலமாகவே நம்முடைய சோதனைகளை அல்லாஹ் நம்மிடத்தில் இருந்து பறித்து விடுகிறான், சோதனைகளை அகற்றி விடுகிறான் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சொல்வதாக. சில நபிமொழிகள் மட்டும் இப்படியான வாசகங்களில் வரும். காலல்லாஹு தபாரக வ தஆலா, உயர்ந்தவன் அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படின்ற மாதிரி வாசகத்தை நபி சேர்த்து சொல்லுவார்கள். இதை ஹதீசுல் குதூசி என்று அரபியில அந்த ஹதீஸ் துறையில் சொல்லுவார்கள். இதை உயர்வான பரிசுத்தமான நபிமொழி என்று. அப்படிப்பட்ட நபிமொழிகள் ஒன்று சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறானாம், என்னை பற்றி என் அடியான் எப்படி எண்ணுகிறானோ அப்படி நான் அவனிடத்தில் நடந்து கொள்வேன். நீ எப்படி என்னை பத்தி நீ முடிவு எடுக்கிறியோ அப்படித்தான் நான் இருப்பேன் உன்கிட்ட. அல்லாஹ் பெரும் கருணையாளன், என்னை அவன் காப்பாற்றுவான். எவ்வளவு சோதனைகளை தந்தாலும் அல்லாஹுடைய உதவி சமீபத்தில் இருக்க, கண்டிப்பா அவன் கொடுப்பான் அப்படின்னு நீங்க நினைச்சா நான் சோதனைகளை தருவதோடு உதவிகளையும் தருகிறேன், உங்களை காப்பாற்றுகிறேன். அல்லாஹ் எங்க காப்பாத்துறான்? நானும் பிறந்த காலத்துல இருந்து இவ்வளவு காலமாக பிரச்சனைகளை கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஊர் உலகத்துல எல்லாருக்கும் அல்லாஹ் கருணை புரியிறான், எனக்கு எங்க கருணை தரான் அப்படின்னு நாம நினைச்சோம்னா அவன் முடிவெடுத்துருவான், உனக்கு நான் கருணை தருவதாக இல்லை, நீ அப்படிதான் என்னை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிற என்று இறைவன் சொல்லுவதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அடியான் அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை குறித்து எண்ணுவானே ஆனால் அல்லாஹ் அவனை குறித்து தன்னுடைய உள்ளத்தில் எண்ணுகிறான். ஒரு அடியான் ஒரு சபையில் அல்லாஹ்வை குறித்து நினைவு கூறுவானே ஆனால் அல்லாஹ்வுடைய ஆற்றலை, வல்லமையை, அவனுடைய கருணையை, அவனுடைய பண்பு நலன்களை ஒரு சபையில் ஒரு அடியான் பேசுவானே ஆனால் அல்லாஹ் அந்த அடியானை குறித்து அதைவிட மகத்துவமான இன்னொரு சபையில், வானவர்களுக்கான சபையில் அல்லாஹ் பேசுவான். அடியானை பார்த்தீங்களா? அவனையெல்லாம் படைக்கும் போது நீங்க சொன்ன வார்த்தை என்ன? குழப்பம் விளைவிக்கக்கூடியவர்கள் சொன்னீங்க, ரத்தம் சிந்தக்கூடியவர்கள் என்று சொன்னீர்கள். என்ன அவன் எப்படி நினைவு கூறுகிறான் தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் வானவர்களுடைய சபைகளில் அந்த அடியானை குறித்து நினைவு கூறுகிறான், எடுத்துரைக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். தொடர்ச்சியாக அல்லாஹ் பக்கம் நெருங்குவதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். என்னை நோக்கி ஒரு ஜான் அளவுக்கு அவன் நெருங்கினான், நான் அவனை நோக்கி ஒரு முழம் அளவிற்கு நெருங்குகிறேன். என்னை நோக்கி அவன் ஒரு கை நீளம் அளவிற்கு நெருங்கினால் நான் அவனை நோக்கி இரண்டு கை நீளம் அளவிற்கு நெருங்குகிறேன். என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் ஓடிச் செல்கிறேன். இது உண்மையிலேயே சடரீதியான காரியத்தை அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் கிட்ட நம்ம நடந்து போகணும், நடந்து போகணும் எந்த பக்கம் போகணும்? அல்லாஹ் இந்த பக்கம் இருக்கிறான்னா அந்த பக்கம் போகலாம். இது சடரீதியாக சொல்லப்படல. எப்படி சொல்லப்படுதுன்னா, இறைவனை நோக்கி நீங்கள் திரும்புங்கள்.
நீங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நோக்கி திரும்புறீங்களோ, அல்லாஹ்வை நினைப்பதின் பக்கம் நீங்கள் வரீங்களோ, அதை விட டபுள் மடங்காக தான் அல்லாஹ் உங்களுக்கு எதையுமே தருவான். அது இம்மையும் சரி மறுமையும் சரி ரெட்டிப்பாக்கி தருவான் என்று இந்த செய்தி முழுமையாக பேசக்கூடியதுமே அல்லாஹ்வை நினைவு கூறுவதை குறித்து பேசுகிறது. இந்த திக்ர் என்பது அது வெறும் கடமைக்காக ஒரு 33 முறை சொல்லக்கூடிய வார்த்தையாக கடந்து செல்கிறோம். ஆனால் ரசூலுல்லாவை நீங்கள் பார்க்கலாம், சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களுடைய எல்லா நிலையிலையுமே அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது இருக்கும். எல்லா நிலையிலும் அவர்கள் காலையில் விழிப்பில் ஆரம்பித்து இரவு தூங்க செல்லுகின்ற வரை ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அப்ப திக்ர் என்பது வாழ்க்கையோடு ஒன்று அமையணும். அது தொழுகையோடு சேர்ந்தது. தொழுகை இல்லைன்னா திக்ர் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது. நம்ம வந்து என்னன்னா சில நேரங்களில் பயணங்களில் தொழுகைகளை சுருக்கி தொழுது கொள்வோம், ரெண்டு தொழுகையை சேர்த்து தொழுவோம். அப்ப வளமையாக என்னைக்குமே வந்து என்னன்னா ஒவ்வொரு ஐவேளை தொழுகைக்கும் 33 33 34 சொன்னது அந்த நேரத்தில் தவிடுபடி ஆயிரும். அப்ப இது அந்த மாதிரி திக்கராக இருக்கக்கூடாது. எப்படி இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலையுமே அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது அமைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு முறை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா என்கிற அம்மையாரினுடைய வீட்டில் இருந்து சுபுஹ தொழுகைக்கு புறப்படுகிறார்கள். நபிகளாருடைய மனைவிமார்களில் ஒருவர் ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா. சுபுஹ தொழுகை முடித்துவிட்டு ஒரு காலதாமதத்தோடு ரசூலா வீடு திரும்புறாங்க. பொதுவாக சுபுஹ தொழுகை முடித்து விட்டால் சூரிய உதயத்திற்கு பிறகு எழக்கூடிய ரசூலுல்லாஹ் இங்க இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வராங்க. அன்றைய நாள் இன்னும் தாமதமாகிறது. ஜுவைரியா அம்மையார் வீட்டிற்கு வருகிறார்கள். அப்ப ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா தொழுது முடித்து அதே அவர்களுக்குரிய தொழுகை இடத்தில் இறைவனை தியானிக்கக்கூடிய நினைத்து பார்க்கக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சுபுகல இருந்து அதிகமான நேரம் அது. அப்ப அவங்களுடைய பிரதான காரியமாகவே இதான் இருந்தது. திக்ரை அவர்கள் கடமை இல்லை, அது ஒரு ஓரமா செய்யப்படுற அமலை பார்க்கல, வாழ்க்கையில மிக பிரதான அமலாக பார்த்தார்கள். அதனால தான் ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த திக்ரை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு தகவலை சொல்கிறார்கள், ஜுவைரியாவை உன்னை விட்டு பிரிந்ததிலிருந்து ஒரு 4 வாக்கியங்களை 3 முறை நான் முழங்கினேன், 4 வார்த்தை 3 முறை சொன்னேன். இன்று நீ சொன்ன எல்லா விதமான திக்ருகளை விட நன்மைகளில் அது பெரியது. நம்ம இந்த செய்தி பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ் தூயவன், அவனை போற்றுகிறேன்.
அர்ஷ் அதாவது படைப்பின் எண்ணிக்கை அளவிற்கும், அவனிடத்தில் உள்ள வார்த்தையின் எண்ணிக்கை அளவிற்கும், அவனுடைய உவப்பையின் எண்ணிக்கை அளவிற்கும், அர்ஷினுடைய எடையின் எண்ணிக்கை அளவிற்கும் அவனை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன். ஒரு சாதாரணமான ஒரு வாக்கியம். ஆனா வாக்கியத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலியை பார்த்தீங்களா? பல மணி நேரம் நாம ஒரு உழைப்பை செய்தால் கிடைக்கக்கூடியதை விட பிரம்மாண்டமான ஒரு கூலியை ஒரு 4 வார்த்தையை சொல்லி அதை 3 முறை சொல்வதனால் 10 நொடி, 20 நொடி, 30 நொடி கூட ஆகாது, அரை நிமிடத்தில் முடிக்கக்கூடிய திக்கிறது. அப்படிப்பட்டதுக்கு கூலிய பிரம்மாண்டமாக அல்லாஹ் ஆக்கி தருகிறான். காரணம், இந்த திக்ர் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக பிரதானமான அமலாக பார்க்கிறான். தொழுகையிலே நீங்க பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ருக்குவிலே நீங்கள் அல்லாஹ்வை மகத்துவப்படுத்துங்கள், சுஜூதிலே நீங்கள் துஆ செய்யுங்கள். நாங்க சுஜூதிலே அல்லாஹ் மகத்துவப்படுத்துகிறோம், அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம். ஆனா அதை விட நீங்க கூடுதலா எதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலாம்? அதை செய்து முடித்த பிறகு பிரார்த்தனைகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கலாம். அதே நேரத்தில் ருக்குவில நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக பெருமைப்படுத்துங்கள், மகத்துவப்படுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. தொழுகையில பல நேரத்தில் பல வார்த்தைகள் திக்ர் தான். அது அல்லாஹ் அக்பர், ரப்பனா லக்கல் ஹம்து, அதே போன்று ரப்பி குஃபிர்லி, சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அலீம், இப்ப இது மாதிரியான வாசகங்கள் தொழுகைக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்திலுமே அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பதை நாம் அமைத்திருக்கிறோம். அப்ப இது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக இந்த திக்ருகளோடு ஒரு நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ர் என்பது அது மீசான் தராசை அதை நிரப்பக்கூடிய அமைப்பில் இருக்கும் என்பதையும் சொல்லித் தருகிறார்கள். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அது மீசான் தராசை நிரப்பும், வானம் பூமியை நிரப்பும் அளவிற்கு நன்மைகளை மிகுதியாக கொண்டது என்று சொன்ன செய்தி. அதை நீங்கள் சஹீஹ் முஸ்லிம்ல இப்படியான நபிமொழிகளை பார்க்கலாம். இப்ப இது என்னென்ன திக்ருகளை ஓதுனா என்னென்ன நன்மைங்கிறதே ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. அப்ப நீங்கள் பிரதானமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. விதிமுறைகள் என்பது திக்ருகளுக்கு இல்லை, ரொம்ப சொற்பமான விதிமுறைகள். தொழுகைக்கு நீங்க கிப்லா முன்னோக்கணும், ஒழு செய்யணும், நீங்கள் இப்படி இப்படியான காரியங்களில் ஈடுபடணும், இப்படி முடிச்சா மட்டும்தான் அந்த தொழுகை உங்களுக்கு கூடும். நோன்பை பொறுத்த வரைக்கும் பல விதிமுறைகள் இருக்கிறது, ஹஜ் உம்ராவை பொறுத்த வரைக்கும் பல விதிமுறைகள் இருக்கிறது. திக்ருகளுக்கு அந்த விதிமுறைகளே கிடையாது. கிப்லா முன்னோக்க வேண்டிய அவசியம் இல்லை, படுத்து கிடந்து நீங்க திக்ரு செய்யலாம், ஒளி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பள்ளியில, வீடுல, வாகனத்துல, வெளியூர்ல, உள்ளூர்ல, இருட்டுல, வெளிச்சத்துல, எப்படியான நிலையில் வேண்டுமானால் அந்த திக்ருல ஈடுபடலாம்.
திக்ருன்னு ஒண்ணு செஞ்சாலே அல்லாஹ் கிட்ட கூலி அதற்கு பதிவாக்கப்படும், பதிவு செய்யப்படும் என்கிற அளவிற்கு மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் இறுதி தீர்ப்பு நாளையும் நீங்கள் நம்புபவர்களாக இருந்தால் ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், பேசினால் நல்லதை பேசுங்கள் அல்லது வாய்மூடி மௌனமாக இருங்கள். இஸ்லாம் சொல்லுகிற மிக முக்கியமான நல்லது என்றாலே அது அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எந்த தகவல் வந்தாலும் அதை திக்ராத மாத்தி இருக்கிறாங்க. கபருல ஒரு அடியாருக்கு வேதனை செய்யப்படுகிறது, ரசூல் அதை சுபஹானல்லாஹ்ங்கிறாங்க. ஒரு நபருக்கு குழந்தை பிறந்ததாகவோ அல்லது வேறு வேறு மகிழ்வுக்குரிய நிகழ்வுகள் ஏதாவது நடந்ததாகவோ வரும்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை புகழ்ந்து இறை திக்கராக மாற்றி இருக்கிறார்கள். சூழ்நிலைகளை எல்லாம் திக்கர்களாக மாற்றக்கூடிய ஒரு பண்பு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள்ட்ட இருந்தது. அதுபோன்று ஒவ்வொரு நிலையிலும் இறைவனை மதிப்பு மிக்கதாக நாம் புகழக்கூடிய வார்த்தைகள், மகத்துவப்படுத்தக்கூடியதாக இருக்கிற வார்த்தைகளை எல்லாம் தேர்வு செய்து நம்முடைய சூழலுக்குள் நாம் அமைத்துக் கொண்டு வாழ்நாளில் வாழ்க்கையில் அதிகமாக இது போன்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் பொழுது இது நமக்கே தெரியாமல் சேமிக்கப்படுகிற பிரம்மாண்டமான காரியம். இது செதறி விழக்கூடியதுன்னு உண்டு இல்லை. இந்த செதறி விழக்கூடிய உணவுப் பொருளை எடுத்தாலே அதுவே நம்ம வீட்டில் வீணாக்கப்படுகிற உணவுப் பொருளை எடுத்தாலே அதை வச்சு ஒரு மாதத்தில் வீணாக்கப்படுறதை வச்சு இன்னொரு மாதம் ஓட்டிடலாம். அப்படிதான் ஒவ்வொரு வீடுகளில் வீணாக்கப்படும். இது மாதிரி இதுக்கு நம்ம நேரம் செலவழிச்ச மாதிரி நமக்கு தெரியும் செய்யாது. ஷைத்தான் இதை வழிகெடுக்க முடியாது. இப்ப தொழுகைக்கு போறோம்னா வழிகெடுக்கிறதுக்கு அவன் ஆசைப்படுற மாதிரி நம்ம சூழ்நிலைகளில் நாம் சில இறைவனை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகளை அங்கனங்கன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஒரு நாளை கணக்கு போட்டு அதுவே 100 சுபான்ல வந்துடும், 100 அல்ஹம்துலில்லாஹ் வந்துடும். இப்படி நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இந்த திக்ருகளுடைய வார்த்தைகளை அமைத்துக் கொண்டே நகர்ந்து செல்வோமே ஆனால் மறுமை நாளில் எண்ணிலடங்காத ஒரு பிரம்மாண்ட கூலியை இதன் வாயிலாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். மறுமையினுடைய வெற்றியும் தோல்வியும் சரி, அது நம்முடைய செயல்களோடு நமது அமல்களை அடிப்படையாக வைத்துத்தான் இருக்கிறது. நன்மைகளை அதிகம் கொண்டு வந்தவர் தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்ற நிர்பந்தத்தை, நிர்ணயத்தை அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்பதை கருத்தில் கொண்டு இது போன்ற திக்ருகளுக்கு அவ்வப்போது நேரங்களை அதிகமாக ஒதுக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம் என்பதை சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.